அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் சான் கே குமரன். மன கஷ்டமா இருக்குங்க, தொழில் கஷ்டமா இருக்குங்க, பண கஷ்டமா இருக்குங்க, என்னன்னே தெரியல. நல்லா ஓடிட்டு இருந்த தொழில் இப்போ சமீப காலமா நல்லா ஓடலை. குடும்பத்துல பிரச்சனையா இருந்தது கிடையாது, இப்போ எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள, மாமனார் மாமியாருக்குள்ள. இடம் நல்லா இருந்தவர் என புள்ளிக்காரரு திடீர்னு பிரச்சனை பண்றாரு. இது போல திடீர் பிரச்சனைகள், திடீர் மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்களுக்கு ஏவல், பில்லி, சூனியம், கந்திஷ்டி என்று சொல்லக்கூடியவைகளுக்கு எதிரிகள், எதிரி சம்பந்தப்பட்ட தடங்கல்கள், துஷ்ட சக்திகள். நான் ஒரு இடத்துக்கு புதுசா போனேன், ஒரு இடம் புதுசா வாங்கினேன், ஒரு வீடு புதுசா கட்டினேன், அன்னிலிருந்து எனக்கு பிரச்சனை என்று நினைத்து மனம் வருந்தக்கூடியவர்கள், மனக்கவலை உள்ளோர்கள், எதிரிகளால் தொல்லை உள்ளோர்கள், கந்திஷ்டிகளால் தொல்லை உள்ளோர்கள், தொழில் திருஷ்டிகளால் தொல்லை உள்ளோர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய திருத்தலமாக, பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய திருத்தலமாக, கண்ட உடனே போதும் உங்கள் பிரச்சனைகளை அனைத்துமே பறந்து போகக்கூடிய திருத்தலமாக இருப்பது கேரளாவிலே பரசுராமர் உருவாக்கிய அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய சோட்டானிக்கரை பகவதி அம்மன். அந்த அம்மாளுடைய வழிபாடு இன்றைய மிக சிறப்பாக இருந்தது. காலையில நான்கு மணிக்கெல்லாம் அம்பாளை தரிசனம் செய்வதும், அதற்கு பின்னாடி ஒரு ஏழு மணி பூஜை, எட்டு மணி பூஜைன்னு இருக்கும். ஏழு எட்டு மணிக்கு ஒரு பூஜை இருக்கும், ஏழு மணிக்கு ஒரு பூஜை இருக்கும். எட்டு மணிக்கு உருவமா காட்சி தருவாங்க, ஏழு மணிக்கு அவங்க சரஸ்வதியா இருப்பாங்க. மூன்று அவதாரங்கள் இந்த திருத்தலத்துல தினம் காலையில, இரவு இரவு துர்க்கியாகவும் காலை சரஸ்வதியாகவும், ஒரு பத்து எட்டு மணிக்கு மேல லட்சுமியாக இருக்கக்கூடிய இந்த அலங்கார திருத்த திருத்தலத்துல உங்களுடைய வழிபாடு செய்வதன் மூலம் தொழிலமைப்புகள் உள் உள்ளிட்ட சகல தடங்கள் நிவர்த்தியாகி படிப்படியாக உங்கள் வாழ்வில் உயர்வு கிடைக்கும் என்பது நிச்சயம். அன்பர்கள் அனைவரும் வந்து வழிபாடு செய்யணும். நன்றி, வணக்கம்.